Kanguva படம் பத்தின பேச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரமாவே தமிழ் சினிமா உலகத்துல அதிகமா இருந்துச்சு. படம் ரிலீஸ் வரைக்கும் இருந்த பாசிட்டிவ் பேச்சு எல்லாமே படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மாறிடுச்சு. பட க்ரூவை தவிர கங்குவா படத்தை பெருசா யாருமே பாராட்டல. படத்தை பக்கத்து ஸ்டேட்ஸ்ல போய் பார்த்த சூர்யாவோட தீவிர ஃபேன்ஸை நொந்து போய் முடங்கி போற அளவுக்கு படத்தோட திரைக்கதை அமைஞ்சிருக்கிறது ரசிகர்களை அப்செட் ஆக்கியிருக்கிறதா ரசிகர்களே அவங்களோட ஆதங்கத்தை கொட்டிட்டு இருக்காங்க. குறிப்பா படத்தை அமைதியா ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட ரசிகர்கள் அமைதியா இருந்திருப்பாங்க. ஆனா படக்குழு கொடுத்த ஓவர் பில்டப்னால படத்தை ரொம்ப பெரிய நம்பிக்கையோட பார்க்க போய் அதை ரசிகர்கள் இன்டர்நெட்ல ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல ரிவ்யூவரான ப்ளூ சட்டை மாறன் இந்த வருஷம் ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனுக்கு மத்தியில ரிலீஸ் ஆன படங்கள் பத்தியும் அதோட ரிசல்ட் பத்தியும் தன்னோட எக்ஸ் பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்கிறது பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. கமல், விக்ரம், சூர்யாவை சங்கர், ரஞ்சித், சிறுத்தை சிவா வச்சு செஞ்சுட்டாங்க. பல மணி நேரம் மேக்கப், சிக்ஸ் பேக், உழைப்பு எல்லாம் வீணா போச்சு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. பெரிய ஸ்டார்ஸோட படங்கள் ஜெயிச்சா அதுக்கு முக்கிய இல்ல முழு காரணம் அவர் தான் அப்படின்னு ஓவரா பில்டப் பண்ணுவாங்க. படம் ஊத்திக்கிட்டா பழைய தூக்கி போடுறது என்னமோ டிரெக்டர் மேலதான். என்னடா இது பித்தலாட்டம்? தன்னோட படத்தோட ப்ரொடியூசர், டிரெக்டர், முக்கிய டெக்னீஷியன்ஸ், உடன் நடிக்கிற முக்கிய கேரக்டர்ஸ்னு எல்லாத்தையுமே ஓகே பண்றது இந்த ஸ்டார்ஸ் தான். அது போக டைரக்டரோட கதையில தலையிட்டு அதை குழப்பி வேற டிசைன்ல மாத்துறது, எடிட்டிங் மாதிரியான போஸ்ட் ப்ரொடக்ஷன், பட ப்ரொமோஷன் இவங்க தலையிடாத ஏரியாவே கிடையாது. ப்ரொமோஷன்ல கூட படத்தை பத்தி பேசுறதை விட ஹீரோ புராணம் தான் அதிகமா பேசுவாங்க. ரொம்ப நேரம் மேக்கப், சிக்ஸ் பேக் வைக்க தான் பல கோடி சம்பளம், கேரவன், ஸ்டார் ஹோட்டல் உணவு அப்படின்னு பல வசதிகள் இருக்கு. சிக்ஸ் பேக் வச்ச எந்த ஹீரோவும் ஷூட்டிங்ல பசியால வாடி மயக்க போட்டதே கிடையாது. தேவையான எல்லா டயட் உணவும் ப்ரொடியூசர் செலவுல தான் கொடுக்குறாங்க. அதனால ஓவரா புலரிக்கவே வேணாம். உண்மையாவே ரொம்ப பிரம்மாண்ட நேர்த்தியா படம் எடுக்கிற ஹாலிவுட் டைரக்டர்ஸ், ஹீரோஸ் கூட மேடைக்கு மேடை நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சோம், சாப்பிடாம கலைச்சோம் அப்படின்னு மூக்கு சிந்தது கிடையாது. இங்க மட்டும்தான் அதெல்லாம் நடக்குது. படத்துல பல கேவலமான சீன்ஸை முன்னாடியே பார்த்துட்டு தேவையில்லாத சீன்ஸ் அண்ட் காது கிழிகிற மியூசிக்கை கம்மி பண்ணவோ இல்ல தூக்கவோ சொல்ல தெரியாத அளவு தான் இந்த பெரிய ஸ்டார்ஸோட ஞானம் இருக்கா? ஒவ்வொரு மனுஷனும் அவன் உழைச்ச பணத்துல தான் டிக்கெட்டு, ஸ்நாக்ஸ், பார்க்கிங் அப்படின்னு 300ல இருந்து 1000 வரைக்கும் செலவு பண்றாங்க. மொக்க படத்தை பார்த்து கோவத்துல வெளியே வராங்க. பணம் மட்டும் இல்ல, பாதி நாளும் வீணா போகுது. ஹீரோஸ் எல்லாம் வாழைப்பழத்தை உரிச்சு வாயில வச்சாலும் திங்க தெரியாத அப்பாவிங்க கிடையாது. படத்தோட தோல்விக்கு முக்கால்வாசி பொறுப்பு அவங்க தான். அதனால இவங்களுக்கு எல்லை மீறி முதுகு சொறிகிற சொம்பு தூக்கிஸ்லாம் அடக்கி வாசிக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா பொதுமக்கள் உங்களை இப்படித்தான் சட்டியில போட்டு வறுப்பாங்க. பொய் மூட்டை எதுவும் எடுபடாது. உழைச்சிருக்காரு, கொலைச்சிருக்காருன்னா அது நல்ல படமா இருக்கணும். இல்லைன்னா தர்ம அடிதான்.